بسم الله الرحمن الرحيم.
இந்த இசை கூடும் அப்படிங்கிறது கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சில வாதங்கள் எடுத்து வைக்கிறார். என்ன வாதம் அப்படின்னா, பெருமானார் அவர்கள் கவிதை தானே படித்தார்கள். அதாவது வந்து பாடலுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது, நல்ல பாடல்களுக்கு. அப்போ வந்து இந்த நல்ல பாடல்கள் விஷயமா வரக்கூடிய ஹதீஸையெல்லாம் எடுத்து வந்து சுட்டி காட்டுறாரு. 2-3 ஹதீஸ் சுட்டி காட்டுறாரு. சுட்டி காமிச்சிட்டு இந்த நசையில் எழுதுனது சுட்டி காமிச்சிட்டு அதெல்லாம் பாடலாக தான் இருக்கும், இசை சம்மந்தப்பட்டது எதுவும் இருக்காது. அப்போ அவர் என்ன அதுக்கு பதில் தராருன்னா, பெருமானார் அவர்கள், பெருமானார்னு சொல்கிறது தவறான விஷயம், அவர் எழுதுனதான் சொல்கிறேன் நான். பெருமானார் அவர்கள் கவிதை தானே பாடினார்கள், இது எப்படி இசை பாடியதாகும் மேல சிலர் வந்து புரியாமல் கேட்கலாம். அறிவில்லை இவங்களுக்கு அறிவு கிடையாது. அதாவது இசை ஹராம் சொல்றவங்கள அறிவு கெட்டவங்க தான் இவங்களுடைய வாதம். கவிதை என்பதை இசையோடு பாடுவதுதான். அரபியில் மட்டுமல்ல எல்லா மொழிகளிலும் கவிதைகளை இசையோடு தான் பாடுவார்கள், வசனம் போல் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைபிள் அடுத்து ஆதாரம் காமிச்சு அது பின்னாடின்னு சொல்ல பார்ப்போம். மொத்தத்தில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கவிதை அப்படின்னாவே இசைதான், இசையோடு தான் கவிதை படிப்பாங்களே தவிர தனியாக வந்து கவிதை படிக்க மாட்டாங்க இப்படிங்கிற கருத்தை தான் அவர் பதிவு பண்ணுறாரு. இப்போ இந்த விஷயத்துக்கு நம்ம அதை திருப்பி திருப்பி என்ன கேட்குறோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சகாபாக்கள் வந்து கவிதை எழுதக்கூடியவர்களாக இருந்தாங்க, கவிதையில் வந்து சாமர்த்தியம் பெற்றவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த கவிதையை வந்து இயற்றக்கூடிய சகாபாக்கள் பார்த்தீங்கன்னா காபு பின் மாலிக் அவங்க இருந்தாங்க, ஹஸ்ஸான் பின் சாபித் அவங்க இருந்தாங்க, அதே மாதிரி அப்துல்லா பின் ரவாஹா அவங்க இருந்தாங்க, அதே மாதிரி ஆமீர் அவங்க இருந்தாங்க. அப்போ இத்தனை சகாபாக்கள் இருந்தாங்கல்ல, அப்போ இந்த சகாபாக்கள் எல்லாம் இப்போ வந்து கவிதை வந்து சும்மா பாட மாட்டாங்க, இசை வடிவத்தில் பாடுவாங்கன்னா அவங்கக்கிட்ட இசை அமைக்கும் கருவிகள் இருந்திருக்குமா இல்லையா? இசை அமைக்கும் கருவிகள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்போ இசை அமைக்கும் கருவிகள் வந்து இல்லை அவங்கள்ட்டலாம், வீடுகள்லாம் கிடையாது. இசை அமைக்கும் கருவிகள் இல்லை அப்படிங்கும்போது இவங்க சும்மா வந்து ஏதோ ஒன்று எழுதணும். இவங்க வந்து தமிழில் வந்து நல்லா தேர்ச்சி பெற்ற நபர் தான். தமிழில் தேர்ச்சி பெற்ற நபராக இருக்கும்போது அவர் தமிழில் ஏதோ பார்க்குறாரு. பார்த்த உடனே அந்த அடிப்படையிலே பார்த்தீங்கன்னா உடனே வந்து இதெல்லாம் வந்து இசை இங்கே இல்லாமல் கவிதை கிடையாது, இசை இல்லாமல் எப்படி கவிதை? அப்போ வந்து ஒருத்தர் வந்து கவிதை பாடுனாவே இசை இருக்கும் உள்ள இசை, அதாவது வந்து ஒரு ராகமாக பாடுறதுங்கிறது வேற, இவங்க ராகத்தையே வந்து இசைன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு இசை அப்படின்னா ஒரு கருவியை பயன்படுத்தி ஒலிக்கிறத இசைங்கிறது. அப்போ எந்த கருவியை பயன்படுத்தி இவங்க இசை அமைச்சாங்க? அப்போ வந்து அப்துல்லா பின் ரவாஹா அவங்களாகட்டும், இந்த மாதிரி 4-5 சகாபாக்கள் வந்து கவிதையில் வந்து பாண்டித்துவம் பெற்றவங்களா இருந்தாங்க. இவங்க யார்கிட்ட வந்து இசைக்கருவியில் இருந்துச்சு? இன்னும் சொல்லப்போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட வந்து பள்ளி கட்டுறாங்க. பள்ளி கட்டும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட கவிதை படிக்கிறாங்க. அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கவிதை படிக்கும்போது கூட அதில் சில செய்திகளை சொல்கிறாங்க. என்ன செய்தினா, அதாவது பாடலை பாடிக்கொண்டேன், ஒருவித பாடலை பாடிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த கல்லை எடுத்து வச்சாங்க மஸ்ஜித் நபவி கட்டும்போது. யாரெல்லாம் மறுமையின் நன்மையை தவிர வேறு நன்மை கிடையாது, எனவே மறுமை வெற்றிக்காக பாடுபடும் அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் உதவி செய் என்று பாடிக்கிட்டு இருந்தான் இருக்கு. இது வந்து புகாரியில் பார்த்தீங்கன்னா 3932 இருக்குது. அப்போ 3932 வரக்கூடிய செய்தியின் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளி கட்டும்போது இசைக்கருவிகள் வச்சுருந்தாங்களா? இது சாதாரணமாக பாடுறது தான். இப்போ சாதாரணமாக பாடுறதைய இவங்க வந்து இசை இல்லாமல் வந்து பாட்டு கிடையாது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல ஹதீஸ்கள் இருக்குது. இசைக்கும் இந்த பாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ குரல் வளம் நல்லா இருக்கும். சில பேர் குரல் வளம் வந்து அந்த கவிதை இயற்றும் போது நல்லா இருக்கும், அது தனி விஷயம். அதே மாதிரி புகாரியில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அகல் போரின் போது அப்துல்லா பின் ரவாஹா அவருடைய பாடலை வந்து பாடிட்டு இருந்தாங்க. என்ன பாடல்? எல்லாம் நீ இல்லைன்னா நாங்கள் நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம், நீ இல்லைன்னா நேர்வழி அடைந்திருக்க மாட்டோம், தர்மம் செய்திருக்க மாட்டோம், தொழுது இருக்கவும் மாட்டோம், நாங்கள் பகைவர்களை சந்திக்கும் போது எங்கள் மீது அமைதியை இறக்கி அருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, இவர்கள் அதாவது குறைஷிகள் எங்கள் மீது அக்கிரமம் புரிந்து விட்டார்கள், இவர்கள் எங்களை சோதனையில் ஆழ்த்த விரும்பினால் அதற்கு நாங்கள் இடம் தர மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து கடைசி வார்த்தை நீட்டியபடி முழக்கமிட்டார்கள் அப்படின்ட்டு வருது. அப்போ இந்த பாடல் பாடும்போது ரசூலுல்லாஹ் இசை இது அமைச்சிட்டு இருந்தாங்களா, இல்லை சகாபாக்களை ஏதாவது தட்டிட்டு இருந்தாங்களா ஏதாவது கருவி வச்சு? இது எவ்வளவு ஆழமானது, அழுத்தமானது, கொள்கையை வந்து பிரகடனம் செய்யக்கூடிய கவிதை. இப்போ இந்த கவிதை இசை அமைச்சிட்டு இருந்தாங்களா? அப்போ இசை இல்லாமல் வந்து பாடலே கிடையாதுன்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சொந்த கருத்து தான். ஏன்னு கேட்டீங்கன்னா கவிஞர்களுக்கு பொதுவாக வந்து சொந்த கருத்து சொல்றது, கற்பனைகளை வந்து அவுத்து விடுறது வந்து உங்களுக்கு சாதாரண விஷயம்தான். அப்போ இதே புகாரில் பார்த்தீங்கன்னா 6151லையும் இது அப்துல்லா பின் ரவாஹா அவங்க செய்தியும் கிடைக்குது. அப்போ அவங்க என்ன அப்துல்லா பின் ரவாஹா அவங்களும் இதே மாதிரி செய்தி தான். அதாவது வந்து வைகறை பொழுது புலரும் நேரத்தில் அவர்கள் இறை வேதத்தை ஓதுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாராட்டி பின்வருமாறு பாடுறாரு. யாரு? அப்துல்லா பின் ரவாஹா. என்ன பாடுறாருன்னா, இறை தூதர்கள் இருக்கிறார்கள், வைகறை பொழுது புலரும் நேரத்தில் அவர்கள் இறைவேதத்தை ஓதுகிறார்கள், குருட்டுத்தனத்தில் இருந்த எங்களுக்கு அவர்கள் நேர்வழி காண்பித்தார்கள், அவர்கள் கூறியது நிச்சயம் நிகழும் என நாங்கள் எங்களுடைய உள்ளங்கள் உறுதியாக நம்புகின்றன. இரவில் இணை வைப்பாளர் படுக்கையில் அழுந்தி கிடக்கும் போது இவர்கள் படுக்கையிலிருந்து எழுந்து தொழுவார்கள். இந்த மாதிரி கவிதையும் அப்துல்லா பின் ரவாஹா அவங்க வந்து பாடுறாங்க. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இசைக்கு என்ன தொடர்பு இருக்குது? இந்த செய்தியை பாடலுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது. சிறுக்கு இல்லாமல் குஃபுர் இல்லாமல் ஈமானை அதிகரிக்கக்கூடிய பாடல்கள் இது எல்லாமே. சும்மா வந்து பொழுதுபோக்குக்கு பாடுறதில்ல. எல்லாம் நீங்கள் பாடல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாவை தனித்தவனாக வழிபடக்கூடிய பாடலாக இருக்கும், அல்லாவுடைய பெருமைகளை வந்து பேசக்கூடிய பாடலாக இருக்கும். அப்போ அதே அந்த பாடலை தான் கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணுறாங்க. இசைக்கு வந்து அனுமதி, பாடல் எந்த பாடல் வேணால் பாடலாங்க அனுமதி மாதிரி கொண்டு வராங்க. அப்போ இதே பார்த்து முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா 4540 சில செய்திகள் இருக்குது. அப்போ வந்து ஷரீத் பின் ஜுவைத் அப்படிங்கிற சகாபி சொல்கிறாங்க, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி அவரோட வாகனத்தில் அமர்ந்திருந்தேன். அப்போது அவர்கள் உமையா பின் அபி சல்தின் கவிதைகள் ஏதுன்னு உமக்கு தெரியுமா? முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த கவிதையில் ஏதாவது தெரியுமான்னு கேட்டாங்க. ஆம் தெரியும் என்றேன். பாடு என்றார்கள். நான் ஒரு பாடலை பாடினேன். இன்னும் பாடு என்றார்கள். பின்னர் இன்னொரு பாடலை பாடி காட்டினேன். இன்னும் பாடு என்றார்கள். இவ்வாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக 100 பாடல்களை பாடி காட்டினேன்னு சொல்லி வருது. அப்போ இந்த 100 பாடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பாடுமாறு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே எதை காட்டிங்கன்னா அது வந்து இஸ்லாத்தை வந்து உண்மைப்படுத்தக்கூடியதாக இருக்குது. எப்படின்னு கேட்டால் அல்லாவை தவிர மற்ற எல்லா பொருளும் அழியக்கூடியதுன்னு சொல்லி ஒரு கவிஞர், முற்கால கவிஞர் எழுதியிருக்கிறாரு. அப்போ இதை எல்லாமே அதில் வருது. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு அனுமதி இருக்குது. அல்லாவை புகழக்கூடிய விஷயமா இருக்குது அந்த கவிதையில், அது பிரச்சனைக்குரியது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கு வந்து பதிலடி கொடுக்கறதுக்காக வந்து கவிதை பாடியிருக்கிறாங்க. இது வந்து புகாரிலையும் இருக்குது, முஸ்லீம்லையும் இருக்குது, நிறைய நூல்கள் இது இருக்குது. உதாரணத்துக்கு முஸ்லீம்ல 4903 எடுத்துட்டீங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஹுதைபியா பயணத்தின் போது குறைஷிகளுக்கு எதிராக வசைக்கவி பாடுங்கள். ஹசான் பின் சாபித்தை நோக்கி சொல்கிறாங்க, குறைஷிகளுக்கு எதிராக வசைக்கவி பாடுங்கள், ஏன்னா அது ஈட்டியை விட பலமாக அவர்களை தாக்கும் என்று சொன்னாங்க. அவர்களுக்கு எதிராக வசைக்கவி பாடுங்கள் என்று அப்துல்லா பின் ரவாஹா அவங்களுக்கு வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அப்துல்லா பின் ரவாஹா குறைஷிகளுக்கு எதிராக பாடும்போது அது நபி அவங்களுக்கு திருப்தி அளிக்கல, அந்த பதில் வந்து திருப்தி அளிக்கல. உடனே காபு பின் மாலிக்கை வந்து கூப்பிட்டு அனுப்புறாங்க. அதற்கு பிறகு ஹசான் பின் சாபித் அவங்களோட ஆள் அனுப்புனாங்க. அவங்க வந்து தனது வாளை சுழற்றி அடிக்கும் இந்த சிங்கத்திடம் ஆள் அனுப்ப இப்போதுதான் உங்களுக்கு நேரம் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க கவிதை வடிவத்தில் வந்து பதில் கொடுக்குறாங்க. அப்போ பதில் கொடுக்கும்போது அப்போ இந்த செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பதில் கொடுத்தாங்கிற செய்தியெல்லாம் வந்து கவிதை வடிவத்தில் இருக்குது. அப்போ இது வந்து நீங்கள் முஸ்லீமில் வந்து 4903 பார்க்கலாம். அப்போ அதே மாதிரி அந்த பயணங்களுடைய களைப்பிலிருந்து விடுபடுறதுக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில பேர் பாட சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி செய்தியெல்லாம் வந்து கவனிக்காமல் விட்டுட்டு எல்லாம் ஏதோ எல்லா நேரங்களையும் பாடிக்கலாம், கவிஞர்களுக்கு எல்லா டைம்ல அனுமதி இருக்குது இப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா முஸ்லீமில் வந்து 3686 ஆமீரை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட சொல்கிறாங்க. ஹைபர் நோக்கி நாங்கள் புறப்பட்டோம். இரவு நேரத்தில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, உங்களில் கவிதைகள் சிலவற்றை தெரியுமான்னு கேட்குறாங்க, பாடம் பாடுன்னு கேட்குறாங்க. ஆமீர் அவங்க கவிஞராக இருந்தாங்க. வாகனத்திலிருந்து மக்களுக்காக யாப்பு வகை கவிதை வந்து பாடினாங்க. ஒட்டகங்களை பாய்ந்தோட செஞ்சாங்க. இறைவா, நீ இல்லை என்றால் நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், தர்மமும் செய்திருக்க மாட்டோம், தொழுது இருக்க மாட்டோம். நாங்கள் புரிந்துவிட்ட பாவங்களுக்காக எங்களை மன்னிப்பாயாக, உனக்கே நாங்கள் அர்ப்பணம். போர் முனையில் எதிரியை நாங்கள் சந்திக்கும் போது எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, எங்கள் மீது அமைதியை பொழிவாயாக. அறவழியில் செல்ல நாங்கள் அழைக்கப்பட்டால் நாங்கள் தயாராக வந்து விடுவோம். எங்களிடம் மக்கள் அபய குரல் எழுப்பினால் உதவி கோருவோம் என்று பாடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி தான் ஹதீஸ்கள் எல்லாம் கிடைக்கும். ஒரு பயணத்தில் இருக்கும்போது பயணத்துடைய களைப்பு வந்து நீங்குவதற்காக, அல்லாவை பெருமைப்படுத்துவதற்காக இப்படி தான் சஹாபாக்கள் பாடியிருக்கிறாங்க. எதிரிகளுக்கு வந்து பதிலடி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பாடல் தான் வந்து இஸ்லாத்தில் இருக்கே தவிர, சும்மா வெறுமனே பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு பாட்டு எழுத போயிடலாமா, பாடலுக்கு அனுமதி இருக்குன்னு சொல்லி சினிமாவில் வந்து பாடலாசிரியராக போக முடியுமா? போக முடியாது. இந்த பாட்டு எல்லாமே ஈமானை அதிகரிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைந்த பாட்டு. இந்த ஈமானை அதிகரிக்கக்கூடிய அம்சங்கள் நிறைந்த பாட்டுங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த மாதிரி பாடல்கள் பாடும்போது இசை கருவிகளோட தான் இருந்தாங்களா சஹாபாக்கள்? பயணத்தில் இசைக்கருவிகளை கொண்டுட்டு போனாங்களா? வீடுகளில் இசைக்கருவிகள் இருந்ததா? கைபர் போருக்கு போகும்போது இசைக்கருவியோட போனாங்களா? இதுதான் இங்கே கேள்வி. சஹாபாக்கள் பயணங்களில் போகும்போது இசைக்கருவி கொண்டுட்டு போயிருந்தாங்கன்னா ஹதீஸ்களை கிடைச்சிருக்குமா இல்லையா? அந்த மாதிரி செய்திகள் எதுவுமே இல்லை. இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, நம்ம காலத்துக்கு ஒரு 200 வருஷம் 300 400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ராஜாக்கள்கிட்ட அரசர்கள்ட்ட புலவர்கள் இருப்பாங்க. அவங்க கவிதை வந்து சொல்லி காசு வாங்குவாங்க, தங்க நாணயங்கள் வாங்குவாங்க, பொற்கிளிகள்லாம் வாங்குவாங்க. இப்படி வாங்கக்கூடிய புலவர்கள் கூட இசை கருவிகளை வச்சுட்டு தான் வாங்கினாங்களா? இசை கருவிகளை வச்சுட்டு அந்த அரசனை புகழக்கூடிய கவிதைகளை ஏற்றிட்டு இசை கருவிகளை வாசித்து அதுக்கப்புறம் வந்து அந்த மன்னர் வந்து அந்த பதவியை கொடுத்தாரா அல்லது வந்து பொற்கிளியை கொடுத்தாரு? எதை கொடுத்தாங்க? ஒன்றும் இல்லை. சொல்லுவாங்க, அது திருப்தி அடைஞ்சிருச்சுன்னா பொற்கிளியை கொடுப்பாங்க, இன்னும் பிடிச்சிருந்தா பதவி கொடுத்துருவாங்க, பக்கத்தில் உட்கார வச்சுக்குவாங்க. இதுதான் நடைமுறையாக இருந்திருக்குது. அப்போ வந்து இவங்களுடைய போக்கு பிறகு அப்படியே போயிட்டோம் அப்படின்னா சினிமாவுக்கு பாடல் எழுதலாம் இப்படிங்கிற கருத்து வரும். நாளைக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. போக போக என்ன ஃபித்னாவுடைய வாசல் வந்து இன்னைக்கு விசாலமாயிட்டு தானே இருக்குது. மனோ இச்சைகளுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கத்தை யாராவது சொன்னால் நமக்கு பிடிக்க தானே செய்யும். அப்போ இல்லை இல்லை சினிமாவுக்கு வந்து நான் அனுமதி இருக்க தான் செய்யுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் ஏஆர் ரஹ்மான் இல்லையா, அப்போ நான் பாட்டு எழுதுனா அதை என்ன நல்ல நல்ல கருத்துல நான் வந்து எழுத போகிறேன் இப்படிங்கிறவன் வந்தால் சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் பெயர் இருக்கிறாங்க, முஸ்லீம் பேரை மறைச்சிட்டு 1-2 பேர் இருப்பாங்க. இன்னும் வரக்கூடிய காலம் உருவாகலாம். மார்க்க அங்கீகாரத்தோட இருக்குது, மார்க்கு தடை இல்லை. இப்போ சும்மா வந்துட்டா விஷயம் வேற.
மார்க்க அங்கீகாரத்தோட வரும்போது ஒரு ஹராம ஹலாலாக்கும் போது தான் இங்கே பிரச்சனை வருது. அப்போ வரக்கூடிய காலத்தில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு. இன்னும் கவிஞர்களை பற்றி இஸ்லாத்து நிலைப்பாடு என்ன? கவிஞர்களை குறித்து 26வது சூரா அல்லாஹ் சொல்லும் போது கவிஞர்கள் அவர்களை வழிகேட்டவங்க தான் பின்பற்றுவாங்க, அவங்களும் வழிகேடர்கள், அவங்கள பின்பற்றவர்களும் வழிகேடர்கள் அல்லாஹ் சொல்லி கேட்டுறான். 26வது சூறால 224வது வசனத்தில் நிச்சயமா அவர் ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் அலைந்து திரிவதை நபியை நீங்க பார்க்கலையா? அவங்க கேரக்டர் வித்தியாசமா வரும். கவிஞர்கள் வந்து அவங்க கேரக்டர் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம ஒன்று சிந்திச்சோம்னா அதை விட நேர் மாற்றமா ஒரு நேரான கருத்தாக இருக்கும். அந்த நேரான கருத்துக்கு எப்படி எப்படியெல்லாம் தவறாக சிந்திக்க முடியுமோ அப்படி சிந்திப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் கொண்டவன் தான். இன்னும் நிச்சயமாக தாங்கள் செய்யாததை செய்ததாக அவர் சொல்கிறார்கள். கவிஞருடைய கேரக்டரை பொய் பேசுவதுதான். ஒரு கவிஞர் எழுதியிருக்காருல்ல, கவிதைக்கு வந்து பொய் அழகு அப்படின்னு சொல்லி. கவிதை அப்படின்னாவே 100க்கு 99% பொய்யா தான் இருக்கும். ஒரு பெண்ணை வர்ணிக்கிறதா நிலாவை பிடிச்சிக்குவாங்க, அதுக்கு சம்மந்தமே இருக்காது. வானலாவை வந்து உயர்த்துறது, பிடிக்கலன்னு சொல்லி சொன்னால் கீழே போட்டு மிதிக்கிறது, இந்த எல்லா வேலைகளும் செய்வாங்க கவிஞர்களை பொறுத்த வரைக்கும். இது அல்லாஹ் சொல்லிட்டு சொல்கிறான். யாருன்னு சொல்ல, எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் செய்கிறாங்களா அவங்களும் அல்லாஹ் அதிகமாக தியானம் செய்கிறாங்கள, அதே மாதிரி அநியாயம் செய்யப்பட்ட பின்னர் அதற்காக பழி தீர்த்து கொண்டார்களே அத்தகையவர்களை தவிர இந்த கேரக்டர் இருக்கணும். ஈமான் இருக்கணும், சாலிகான அமல் இருக்கணும், அல்லாஹ்வை அதிகம் அதிகம் தியானம் செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியாயமான முறையில் பழி தீர்க்க நபராக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நபர்களாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த கேரக்டர் இல்லாமல் கவிதை அப்படின்னு சொல்லி சொன்னால், பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாமே ஹலால் தான் திறந்து விடுறது வந்து இது குரானுக்கு எதிரானது, ஹதீஸுக்கும் எதிரானது தான். இதை முஸ்லீம்கள் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.